ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன Lunch அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல அருமையான Lunch தான். என்ன மெயின் மெனு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒயிட் ரைஸ்க்காக புழுங்கல் அரிசி ஊறிட்டுருக்கு. ஸோ இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். எப்போதுமே தெரியும் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு, ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாப்பாடு தான் வச்சுருவோம். அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் மோர் கூட்டு, பூண்டு ரசம், இதுக்கு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய கேரட் பீன்ஸு பச்சை பட்டாணி போட்ட வதக்கல் பொரியல், பருப்பு கடையல், இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ஸோ மாங்காய் வந்து தளிர் மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, நல்ல இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் போட்டுக்கலாம். இதான் இன்னைக்கு Lunch Menu. So இன்னைக்கு என்ன Lunch அப்படிங்கிறது இதுதான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருவோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து மோர் கூட்டுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம என்னென்னலாம் சேர்த்து அரைக்கிறோம், என்ன பண்ணுறோங்கிறத இடையில பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பாடு வைக்க போகிறோம். அடுத்து என்ன நறுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பருப்பு கடையலுக்காக இந்த எடுத்து வச்சிருக்கக்கூடிய சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளியை நறுக்கிக்கலாம். அதை ஒட்டி நம்ம வந்து பூசணிக்காவும் நறுக்கி வச்சுக்கலாம். ஸோ இனிஷியலாக நறுக்க போகிறது இதுதான். வேக வைக்க வேண்டியதை வேக வச்சிடலாம், நறுக்க வேண்டியதை ஃபஸ்ட்டு நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ரைஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து ஒரு குக்கரில் நார்மல் ரீஃபைண்ட் ஆயில், நெய் ரெண்டும் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்டுருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கடையலுக்காக, பருப்பு கடையலுக்காக சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயத்தை முழுசாகவே வச்சுட்டேன். பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் தேவையான அளவுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா. ஸோ கடுகு வந்து வெடிச்சிட்டு இருக்கு. நம்ம ஜீரகத்தை சேர்த்துருவோம். ஜீரகத்தை சே ஜீரகத்தை சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துருவோம். பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் வாசனையா. இப்போ வரமிளகா வரமிளகா அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயமும் முழுசாக இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம், இது நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவுக்கு பூசணிக்காவை தோல் நீக்கி ரெடியாக வச்சிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கலாம். மோர் குழம்புக்கும் மோர் கூட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு உங்களுக்கு தெரியலாம். காயோட அளவு அதிகமாகவும் அந்த கிரேவி மோர் தேங்காய் அரைச்சி விடுறது கொஞ்சம் அதிகமாகவும் இருந்தால் அந்த மோர் குழம்புன்னு சொல்லுவோம். காயோடைய அளவு அதிகம், அந்த கிரேவியோட அளவு குறைவாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து கூட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அதை வந்து நறுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன வந்து மோர் கூட்டுக்கு ரெடி பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். சாதம் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. சும்மா தான் அந்த அடுப்பில் வந்து பக்கத்தில் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு வாணலியில் நறுக்கின பூசணிக்காய் எல்லாத்தையும் இதில் போட்டிருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி போட வேண்டாம். பூசணிக்காய் மோர் கூட்டு வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா பூசணிக்காவுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்க்காய்ங்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அது இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக அப்படியே அதை வேக வைக்க ஆரம்பிச்சிடுவோம். இது நல்லா ஒரு முக்கால் பதம் வந்து வேகட்டும். இப்போ இதில் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பருப்பு கடையிலுக்கு தக்காளியை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை போட்டு, துவரம் பருப்பு தான் கடையிலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ துவரம் பருப்பு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லா களைஞ்சு இதில் போட்டு ஒரு ஒரு பங்கு துவரம் பருப்புக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி விட்டு நல்லாவே ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுருவோம். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். நெய் வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருந்தது அப்படின்னா பருப்பு கடையில் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ பூசணிக்காய் பாட்டு வேகட்டும். அந்த வே வெந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அரைச்சி விடுற வேலை. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த பொரியலுக்கு தேவையான பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி எல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுடுவோம். வதக்கல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வந்து குவான்டிட்டி கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ வேக விடுற பொரியலை விட வதக்கல் பொரியல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நமக்கு மோர் கூட்டும் இருக்கிறதுனால காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நறுக்கிட்டு பார்ப்போம். வானொலியில் கொஞ்சம் கூடவே ரீஃபைண்ட் ஆயில் விட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கொத்து சாரி ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையுமே நறுக்கி வச்சாச்சு. இதெல்லாம் போட்டு நம்ம அப்படியே லைட்டாக உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு அதை வதக்க ஆரம்பிச்சிடலாம். அது பாட்டுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து பூசணிக்காவுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ பூசணிக்காவுக்கு என்னென்னலாம் வச்சுருக்கேன் ரெடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூடி தேங்காய் இல்லை, அதில் வந்து ஒரு கால் பாகம் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு தேங்காய் நீங்கள் வந்து அதை துருவினீங்கன்னா தேங்காவோட சைஸ் வந்து பெருசு. இதை துருவணும் அப்படின்னா நமக்கு கால் கப் அளவுக்கு துருவல் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தேங்காய். ஆல்ரெடி நான் ஊற வச்சிருக்கக்கூடிய பச்சரிசி ரெண்டு டீஸ்பூன். இது கூட காரத்துக்கு நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்க்கலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம மோரும் சேர்ப்போம். அந்த லைட்டாக, அதாவது ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷான மோர் இல்லாமல் ரொம்பவும் அந்த ஸ்மெல் புளிச்சு இருக்கக்கூடிய மோரும் இல்லாமல் மீடியமாக இருக்கக்கூடிய மோர் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அரைக்கிறதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், இந்த ரெண்டு பச்சை மிளகா, இந்த தேங்காய், தேங்காய் இந்த அரிசி எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பொரியல் வந்து வதங்கிட்டு இருக்கு. மஞ்சள் பொடி உப்பு போட்டு வதக்கிட்டு இருக்கேன். ஃபைனலாக இறக்க போகிறோம். ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்குங்கும் போது நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், நார்மல் வரமிளகாய் பொடி தூவிக்கலாம். இப்போ நான் அரைச்சிருக்கக்கூடிய விழுது, அதாவது பச்சரிசி, தேங்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஜீரகம், அதை வந்து என்ன பண்ணிடலாம், இந்த வெந்திருக்கக்கூடிய பூசணிக்காயில சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதில் இருக்கக்கூடியதையும் வழிச்சு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இந்த அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விட்டால் போதும். ஆக்சுவலாக நான் வந்து பூசணிக்காய் தேவையான அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா லைட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அது லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம்.
தேங்காய் அரைச்ச விழுது போட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு தயிர், ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப புளிப்பும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லாமல் அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய தயிரை வந்து இதை சேர்த்துடலாம். ஸோ தயிர் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு இதை ஆஃப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் நார்மலாக கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை மட்டும் இதில் தாளிச்சு கொட்டிக்கலாம். காரம் வந்து பச்சை மிளகா ஆல்ரெடி நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம், அதனால் வந்து வரமிளகா தேவையில்லை. ஸோ அதில் வந்து தாளிச்சிட்டு நம்ம விட்டுறலாம். ஸோ பூசணிக்காய் மோர் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான டிஷ் இது. ஸோ இப்போ நம்ம வந்து பருப்பு கடையல் வந்து நம்ம தே ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ப்ரெஷர் போயிடுச்சு. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு கரண்டியை வச்சோ இல்லை மற்ற வச்சோ நல்லா மசிச்சு விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இப்போ நீங்கள் இப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இது கெட்டியாகவும் ஆகும். ஸோ அதனால் இதை வந்து எடுத்து வச்சு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். அடுத்து நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி போட்ட பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு காரப்பொடி சேர்த்து பச்சை வாசனை போக கலரிட்டு இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பேன். இப்போ அடுத்து நான் வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு, பூண்டு ரசம் அப்படி அப்படிங்கிறதுனால பூண்டுடைய அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு ரசம், அதுக்கு ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ஒரே ஒரு அரை பச்சை மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதை வந்து ஒரு விப்பரில் போட்டு ஓட்டி எடுத்து ரெடியாக வச்சுருவோம். ரசத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் கடுகு வெடிக்க விட்டுருக்கேன். பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். இப்போ அரைச்ச அந்த மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகா அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு நமக்கு வந்து தக்காளி நல்ல பழுத்த நாட்டு தக்காளி ஒன்று போட்டு நல்ல சின்ன குட்டி குட்டி பீஸாக நறுக்கி அதில் போட்டுருவோம். பூசணிக்காய் மோர் கூட்டுக்கு தேங்காய் எண்ணெயில தாளிச்சா சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயில கடுகு வெடிக்க விட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அது நல்லா கோல்டன் ஆனதுக்கு அப்புறமா இதில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையை போட்டு பெருங்காயத்தை போட்டு, பெருங்காயத்தையும் கொஞ்சம் நிறையாவே போட்டு தாளிச்சுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது கோல்டன் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு அதில் தாளிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் புளி தண்ணியெல்லாம் விட்டு அப்படியே நுரக்கட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கழித்து இதுக்கு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம செய்யும் பொழுது ஒரு நல்ல அருமையான அந்த மோர் கூட்டுக்கு வந்து ஒரு வாசனை, நீங்கள் நம்ம நார்மலாக அவியலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வாசனை வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். ஸோ வெயில் காலத்தில் நம்ம இதை அடிக்கடி சேர்த்துக்கலாம்.
மாங்காய் வந்து தாளிச்சிடலாம். தளிர் மாங்கான்னு சொன்னேன் இல்லையா, ரா மேங்கோ பிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலரிட்டு அது மேலே வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு குவியலாக போட்டிருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வெடிக்க விட்டு நல்லெண்ணெயில், நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடவே விட்டுருக்கேன். ஸோ கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயம். இப்போ அந்த எண்ணெயை அப்படியே இந்த குவியலாக இருக்கக்கூடிய வர அந்த புல மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, காஷ்மீரி சில்லி பவுடர், அதில் விட்டுடலாம். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் மிளகா பொடியை எண்ணெயில் போட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் மாங்காயில் போட்டு இந்த மாதிரி எண்ணெயை மேலே போட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த பச்சை வாசனையும் போயிடும். ஸோ அதை வந்து நல்லா அப்படியே குலுக்கி விட்டுறலாம். அந்த ரா மேங்கோவை எந்த காரணத்தை முன்னிட்டு நம்ம வானிலையில் போட்டு வதக்கக்கூடாது. ஏன்னா டக்குன்னு வெந்துடும், டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்கும் இதுக்காகவே இன்னும் கொஞ்சம் நிறையா சாப்பாடு சாப்பிடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து Lunch Menu என்ன அப்படின்னா, ஒயிட் ரைஸ், பருப்பு கடையல், பூண்டு ரசம், பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய தளிர் மாங்காய், கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி போட்ட வதக்கல் பொரியல், வெள்ளை பூசணிக்காய் மோர் கூட்டு. ஸோ நீங்களும் இந்த மெனுவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.